Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இரைப்பை குடல் அழற்சியின் அறிகுறிகளும் அதை சரி செய்யும் சில எளிய கை வைத்தியங்களும். மழைக்காலத்தில் பெரும்பாலும் அடிக்கடி வயிற்றுத் தொற்றுகள் ஏற்படும். ஏனெனில் ஈரப்பதமான சூழ்நிலையால் வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் அதிகம் பெருக்கமடையும். எனவே தான் மழைக்காலத்தில் தெருவோரங்களில் விற்கப்படும் அல்லது கடைகளில் விற்கப்படும் உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டாம் என்று சொல்வதோடு வீட்டில் நன்கு சமைத்து சூடாக சாப்பிட அறிவுறுத்தப்படுகிறது. சிலருக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக இருக்கும். அத்தகையவர்கள் கவனமாக இல்லாவிட்டால் அவர்களுக்கு எளிதில் வயிற்று பிரச்சனைகள் அல்லது இரைப்பை குடல் அழற்சி ஏற்படுவதற்கான அபாயம் அதிகரிக்கும். உங்களுக்கு அடிக்கடி வயிற்று உப்புசம், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உங்கள் இரைப்பையில் ஏதோ பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம். எனவே மழைக்காலத்தில் நாம் எவ்வளவு கவனமாகவும் சுத்தமாகவும் இருக்கிறோமோ அவ்வளவு ஆரோக்கியமாக நாம் இருக்க முடியும். இப்போது இரைப்பை குடல் அழற்சியின் அறிகுறிகள் என்ன மற்றும் அந்த பிரச்சனையை சரிசெய்ய உதவும் சில எளிய கை வைத்தியங்கள் என்னவென்றும் கொடுக்கப்பட்டுள்ளன. இரைப்பை குடல் அழற்சி என்றால் என்ன? அதன் அறிகுறிகள் என்ன? வாந்தி, வயிற்று வலி, நீர் போன்ற வயிற்றுப்போக்கு, வயிற்று பிடிப்புகள், குமட்டல், உடல் வறட்சி, லேசான தலை பாரம், தலைவலி. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தீவிரமானால் அல்லது தாங்க முடியாத அளவில் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். லேசான அறிகுறிகளை சந்தித்தால் மருத்துவரிடம் செல்லும் முன் சில கை வைத்தியங்களை மேற்கொண்டாலே எளிதில் சரி செய்துவிட முடியும். புரோபயோட்டிக் யோகர்ட். குடல் ஆரோக்கியத்திற்கு புரோபயோடிக்குகள் ஒரு வரப்பிரசாதம் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த புரோபயோடிக்குகள் குடல் தாவரங்களை தக்கவைப்பதோடு செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கவும் உதவும். யோகர்ட்டில் புரோபயோடிக்குகள் வளமாக அளவில் உள்ளது. ஆகவே இதை ஒருவர் உட்கொண்டு வந்தால் வயிற்றில் உள்ள அழற்சி குறைந்து இரைப்பையில் நல்ல பாக்டீரியாக்களின் அளவு அதிகரிக்கும். அதற்கு தினமும் கட்டாயம் 1 கப் யோகர்ட் சாப்பிட வேண்டும். தேன். தேனில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது விரைவில் குணமாக செய்யும். அதோடு இது வயிற்றில் உள்ள எரிச்சலை தணித்து அறிகுறிகளையும் குறைக்கும். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் 1 டீஸ்பூன் தேன் கலந்து கொள்ள வேண்டும். பின் அந்த நீரை தினமும் 2 முறை குறைக்க வேண்டும். உடல் வறட்சியை சந்திப்பவர்கள் தேனை ORS திரவத்துடன் கலந்து குடிக்க வேண்டும். பச்சை வாழைப்பழம். பழுத்த மஞ்சள் வாழைப்பழங்கள் பொதுவாக சாப்பிடப்படுவது. ஆனால் பச்சை வாழைப்பழங்கள் வயிற்று பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகின்றன. பச்சை வாழைப்பழத்தில் உள்ள பெக்டின் என்னும் பொருள் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதோடு இது மீட்பு செயல்முறையையும் வேகப்படுத்துகிறது. வயிற்று பிரச்சனைகளிலிருந்து விடுபட பச்சை வாழைப்பழத்தை எப்படி சாப்பிட வேண்டும் என கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. பச்சை வாழைப்பழத்தை நீரில் கழுவி நீரில் தோலுடன் சேர்த்து 7 முதல் 10 வரை நிமிடங்கள் குறைவான தீயில் வேக வைக்க வேண்டும். பின் தோலை உரித்துவிட்டு வாழைப்பழத்தை மசித்துக் கொள்ள வேண்டும். வேண்டுமானால் சுவைக்கேற்ப அதில் உப்பு மற்றும் மிளகுத்தூள் சேர்த்துக் கொள்ளலாம்.
மஞ்சள் பால். மஞ்சள் ஒரு சிறந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த உணவுப் பொருள். இதில் குர்குமின் உள்ளது. இது ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் இரைப்பையை பாதுகாக்கும் பண்புகளும் அதிகம் உள்ளன. இது வயிற்று அழற்சி அல்லது இரைப்பை குடல் அழற்சிக்கு உதவுகிறது. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். அதன் பின் அதில் சுவைக்கேற்ப தேன் சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். பட்டை. பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் வயிற்றுத் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க பட்டை பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட், அழற்சி எதிர்ப்பு பண்புகள் போன்றவை அதிகம் உள்ளன. இதை ஒருவர் உட்கொண்டு வந்தால் வயிற்று பிரச்சினைகளை விரைவில் குணமாகும். பட்டை பொடியை நீரில் கலந்தோ அல்லது டீ தயாரித்தோ குடிக்கலாம். இப்போது பட்டை டீ தயாரிப்பது எப்படி என்று காண்போம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் நீரை ஊற்றி அதில் 1 சிறிய துண்டு பட்டையை போட்டு மிதமான தீயில் வைத்து சிறிது நேரம் நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். பின் அதை இறக்கி சிறிது நேரம் மூடி வைத்து பின் வடிகட்ட வேண்டும். பிறகு அதில் சுவைக்கேற்ப தேன் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து குடிக்கவும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.